ஒரு காலத்தில், ஒரு சிறிய கிராமத்தில் இரண்டு நண்பர்கள் இருந்தனர். ஒருவன் செல்வ செழிப்புடன் வாழ்ந்தான். அவனுக்கு பெரிய காரியங்களை செய்து மக்கள் மத்தியில் புகழ் பெற வேண்டும் என்ற ஆர்வம் அதிகம். இன்னொருவன் சாதாரண எளிய வாழ்க்கை வாழ்ந்தான். அவன் அமைதியாகவும் தன்னால் இயன்றதை செய்வதிலும் திருப்தி கண்டான். முதல் நண்பன் தன்னுடைய பெருமையை நிலைநாட்ட விரும்பியவன். ஒரு நாள் கிராமத்து மக்களுக்காக ஒரு பெரிய கிணறு தோண்ட முடிவு செய்தான். இதை முடிந்தால் தலைமுறை தலைமுறைக்கும் என் புகழ் நிலைக்கும் என்று நினைத்தான். ஒரு வாரம் முழுவதும் தன்னுடைய மற்ற வேலைகள் அனைத்தையும் ஒதுக்கிவிட்டு உடம்பு சலிக்க சலிக்க கிணறு தோண்டினான். கிணறு கிட்டத்தட்ட முக்கால்வாசி முடிந்துவிட்டது. அப்பொழுது அவன் மனதுக்குள் ஒரு எண்ணம் வந்தது: போதும், இந்த கிணறு நிறைந்து தண்ணீர் வந்தால் எவ்வளவு பெரிய புண்ணியம் கிடைக்கும்! இந்த ஒரு மகத்தான செயல் போதும். ஒரு மாதம் இதையே சொல்லி பாராட்டுகளை பெறலாம். அவனது மனது சலித்துவிட்டது. தொடர்ந்து வேலை செய்ய மறுத்தது. கிணறு அரைகுறையாக நின்று போனது. மக்கள் அதிலிருந்து தண்ணீர் குடிக்க முடியாமல் அது பயன்படாமலேயே கிடந்தது. இரண்டாவது நண்பன் மற்றொரு நண்பனோ பெரிய சாதனைகள் செய்ய இயலாதவன். ஆனால் அவன் தினமும் ஒரு சின்னஞ்சிறு விஷயங்களை மட்டும் விடாமல் செய்து வந்தான். அவன் தன் வீட்டின் வாசலில் ஒரு பெரிய மண் கலசத்தை வைத்திருந்தான். தினமும் விடியற்காலையில் எழுந்து தன் கையாலேயே அந்த கலசம் முழுக்க தண்ணீர் நிரப்பி வழிப்போக்கர்களுக்காக வைத்தான். வெளியூர் செல்லும் வணிகர்கள், ஆடு மேய்க்கும் இடையர்கள், பள்ளி செல்லும் குழந்தைகள் யாராக இருந்தாலும் அந்த ஒரு கலசத்தை தண்ணீரை குடித்துவிட்டு சென்றனர். அவன் செய்தது மிக சிறிய வேலைதான். ஒரு கலசம் தண்ணீர் நிரம்ப 5 நிமிடங்கள் கூட ஆகாது. ஆனால் முதல் நண்பனைப் போல இவன் ஒரு நாளும் நேற்று செய்தோமே, இன்று ஒரு நாள் விட்டு விடலாம் என சலிப்படையவில்லை. மழை வந்தாலும் வெயிலடித்தாலும் வருடத்தின் அனைத்து நாட்களும் சலிக்காமல் அந்த சிறுபணியை செய்தான். ஒரு நாள் அந்த கிராமத்திற்கு பெரிய ஞானி ஒருவர் வந்தார். கிராம மக்களின் பேச்சில் அந்த அரைகுறை கிணற்றையும் தினமும் நிரப்பப்படும் கலச தண்ணீரையும் பற்றி தெரிந்து கொண்டார். அந்த ஞானி மக்களுக்கு அறிவுரை கூறினார். கேளுங்கள் மக்களே, ஒரு நாள் முழுக்க சிரமப்பட்டு செய்யப்பட்ட மிகப்பெரிய நன்மையானது பாதியிலேயே வந்த சலிப்பால் பயனில்லாமல் போயிற்று. ஆனால் இன்னொருவன் தினமும் ஒரு சின்ன காரியத்தை சலிக்காமல் நிலைத்தன்மையுடன் செய்தான். இறைவன் நாடும் செயல் எது தெரியுமா? அதுதான் நிலைத்தன்மை. ஒரு காரியம் எவ்வளவு சிறிதாக இருந்தாலும் அதை சலிக்காமல் தொடர்ந்து செய்யும் போது அது இறைவனின் பார்வையில் மிகப்பெரிய நன்மையாக மாறுகிறது. ஒரே நாளில் வந்து பெய்த பெருமழையை விட தினம் தினம் விடாமல் ஊறும் தூறல் மழையே பூமிக்கு அதிக பலன் கொடுக்கிறது என்றார்.